மதுரை மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க விடப்பட்ட ஏலத்தை ரத்து செய்வதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதை அப்பகுதி மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். மதுரை மாவட்டம் நாயக்கர்பட்டி அரிட்டாப்பட்டி சுற்று வட்டாரத்தில் உள்ள ஐந்தாயிரம் ஏக்கர் நிலத்தில் டங்ஸ்டன் தாதுவை வெட்டி எடுப்பதற்கான சுரங்கம் அமைக்க வேதாந்தாவின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு கடந்த நவம்பர் ஏழாம் தேதி மத்திய அரசு ஏலம் விட்டது. தங்களது வாழ்வாதாரத்தை அழிக்கும் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என அப்பகுதி மக்களும் வணிகர்களும் உண்ணாவிரதம், கடையடைப்பு, சாலை மறியல் என பல்வேறு தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இதையடுத்து தாம் முதல்வராக இருக்கும் வரை இத்திட்டத்தை வரவிட மாட்டோம் என உறுதியளித்த முதல்வர் ஸ்டாலின் சட்டமன்றத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி திட்டத்தை ரத்து செய்யக்கோரி தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கும் அனுப்பினார். இருப்பினும் போராட்டம் ஓயவில்லை. இதையடுத்து டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு எதிராக போராடி வரும் கிராம மக்களின் பிரதிநிதிகளை நேற்று டெல்லிக்கு அழைத்துச் சென்ற தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்திக்க வைத்தார். அப்போது இதுபற்றி பிரதமருடன் கலந்து பேசி இன்று நல்ல முடிவை அறிவிப்பதாக கிஷன் ரெட்டி உறுதியளித்தார். அதன்படி மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கான ஏலம் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்துள்ளது. அதில் மேலூர் பகுதியைச் சேர்ந்த அம்பலக்காரர்கள் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்த போது சுரங்கம் அமைக்க ஏலம் விடப்பட்ட பகுதியில் அரிட்டாப்பட்டி பல்லுயிர் பாரம்பரிய இடம் உள்ளது, பல்வேறு கலாச்சார இடங்கள் இருப்பதை எடுத்துரைத்ததோடு சுரங்க ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் கோரியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபற்றி விரிவான ஆலோசனை நடத்தி மத்திய அரசு பல்லுயிர் பாரம்பரிய இடங்கள் இருப்பதை கருத்தில் கொண்டு பாரம்பரிய உரிமைகளை பாதுகாப்பது என்ற மோடி அரசின் உறுதிப்பாட்டினாலும் டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. மத்திய அரசின் அறிவிப்பை அடுத்து அரிட்டாப்பட்டியில் தொடர் போராட்டம் நடத்தி வந்த பொதுமக்கள் இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.